ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, fifth standard Tamil work புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ், அதுலேயுமே மாத தேர்வுக்கு உண்டான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அட்டவணையில் உள்ள சொற்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்டவணையில் சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ஃபஸ்ட்டு படித்துக்கிறணும். அடுத்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு நம்ம விடை எழுதணும். எழுதலாமா? பாருங்க, தா வரிசை எழுத்தில் தொடங்கும் சொற்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தா எழுத்துல என்னென்ன சொற்கள்லாம் தா எழுத்து வரிசையில், தா எழுத்துல மட்டும் கிடையாது, தா தா தி தி இந்த வரிசைகள்லாம் இருக்குல்ல, அதில் தொடங்கக்கூடிய எழு சொற்கள். பாருங்க, இதில் வி வராது, போ கோ கா இருக்கு. இங்கே இங்கே திறமையாளர் வருமா? அப்போ தீ வந்து தா வரிசை தானே. அடுத்து தொலைவில் வருமா? தோவும் தா வரிசை சொல் தான். அடுக்கடுக்காக வராது, உற்சாகம் வராது, கொடைத்தன்மை வராது. தன்னம்பிக்கை எழுதலாமா? இப்போ தன்னம்பிக்கையும் தா வரிசை சொற்கள் தான். ஊர் தலைவர் வராது. தென்னை மரம் எழுதலாமா? தே வந்து தா வரிசை சொற்கள் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, அட்டவணையில் உள்ள உயர்திணை சொற்களை எடுத்து எழுதுக. உயர்திணைனா மன கடவுளையும் மனிதர்களையும் கு குறிப்பிடுவது தான் உயர்திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதில் எதெல்லாம் உயர்திணையாக இருக்கு? விருந்தினர், திறமையாளர், அப்புறம் ஊர் தலைவர், இதெல்லாம் உயர்திணை சொற்கள். அடுத்து மலை வில், இதில் முடியக்கூடிய சொற்களை எழுதுங்க. அதில் என்னென்னா கொல்லி மலை, அப்போ மலையில் முடிஞ்சிருக்கா? தொலைவில், இது வந்து வில், அதில் முடிஞ்சிருக்கு. அடுத்து அட்டவணையில் உள்ள சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம தொடர்களை உருவாக்கலாம். விருந்தினரை கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டும். விருந்தினரை கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டும். அடுத்து ஊர் தலைவர் திறமையானவர்களை தேர்ந்தெடுத்தார். ஊர் தலைவர் திறமையானவர்களை தேர்ந்தெடுத்தார். அடுத்து பாருங்க, இன்னொரு மாத தேர்வு. இங்கே தொடர்களை படித்து வினாக்களுக்குரிய விடைகளை எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில தொடர்கள் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அடுத்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை எழுதுங்க. என்ன கொடுத்துருக்காங்க? அரசனுக்கு அழகு தருவது எது? தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் புகழ்ந்து கூறுவதே ஆகும். அடுத்து கொல்லிமலையை ஆட்சி செய்த வள்ளல் யார்? யார் ஆட்சி செய்தா? வல்வில் ஓரி. அடுத்து பாருங்க, செழிப்பாக இருந்தவை எவை? இந்த பத்தியில பூச்செடிகளை பத்தி கொடுத்துருக்காங்க. செழிப்பாக இருந்தவை பூச்செடிகள். அடுத்து நிர்வாக திறமைக்குரிய பண்புகள் யாவை? நிர்வாக திறமைக்குரிய பண்புகள்ல என்னென்னது? எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை, இதெல்லாம் நிர்வாக திறமைக்குரிய பண்புகள். சரிங்களா? அடுத்து பாருங்க, இன்னொரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பத்தி மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, இளம் படைப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து கீழே கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. படைப்பு திறனாக திறன்களாக குறிப்பிடப்பட்டுள்ளவை எவை? எதையெல்லாம் பாருங்க, நமக்கு கதை எழுதுதல், பாடல் எழுதுதல், படம் வரைதல், நாடகம் நடித்தல், ஆட்டம் ஆடுதல், பாட்டு படித்த பாடுதல், பல குரல் பேசுதல், பல வேடம் புனைதல், இதுதான் படைப்பு திறன்களாக குறிப்பிடப்பட்டவை. அதை தான் நம்ம இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, ஏழாம் வகுப்பு படிக்கும் வேணியால் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஏன்? ஏன்னா இது வந்து நான்கு முதல் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும்தான். ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு போட்டியே அவங்க அறிவிக்கலை. அடுத்து பாருங்க, நீங்கள் இதில் கலந்து கொண்டால் என்ன செய்வீர்கள்? என்ன செய்யலாம்? உங்களுக்கு என்னென்னலாம் வருதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம்ல. இப்போ நான் கலந்துக்கிட்டேன்னா என்னென்ன தெரியுமா செய்வேன்? கதை எழுதுவேன், படம் வரைவேன், நாடகம் நடிப்பேன். இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன். அடுத்து பாருங்கள், இன்னொரு மாத தேர்வும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதிலிருந்து கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். நிர்வாக பதவிக்கு தொடர்பில்லாதது எது? பொழுதுபோக்கு. பொழுதுபோக்காக இருந்தால் நிர்வாக பதவி நல்லா இருக்குமா? இருக்காது தானே, அதுதான் தொடர்பில்லாதது. அடுத்து பாலன் தன் செல்வத்தை பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதாக கூறினார். இதில் அடிக்கோடிட்ட தொடரின் பொருள் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பகிர்ந்து கொடுக்க அப்படின்னா அதோட பொருள் என்னது? பிறருக்கு பிரித்து கொடுத்தல், இதுதான். சரிங்களா? அடுத்து மக்களின் தற்போதைய தேவைக்கு மட்டுமே பயன்படலாம் என ஊர் தலைவர் எவற்றை கூறினார்? அப்போ எதெல்லாம் தற்போதைய தேவைக்கு மட்டும் பயன்படணும்னா உணவும் செல்வமும் மட்டும்தான். அடுத்து அறுசுவை விரித்து எழுதுக. அறுசுவைனா என்னென்ன சுவை இருக்கு? இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. சரிங்களா? அடுத்து பூவண்ணன் செய்த செயல்கள் யாவை? பூவண்ணன் திறமையானவர்களை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்யவும் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பயிற்சிகள் கொடுத்திருக்கிறான். சரிங்களா? இதுதான் பூவண்ணன் செய்த செயல்கள். ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இது எந்த நாள் என்று எழுத சின்னாவுக்கு உதவுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம ஹெல்ப் பண்ணலாமா? எனக்கு அனைவரும் வாழ்த்து கூறினர். வாழ்த்து கூறினா அது என்ன விழா? பிறந்த நாள் விழா. அடுத்து என் அம்மாவிற்கு நான் வாழ்த்து அட்டையை தந்தேன். அம்மாவிற்கு வாழ்த்து அட்டையை தந்த அது அன்னையர் தின விழா. அடுத்து என் பள்ளியின் மாறுவேட போட்டியில் கலந்து கொண்டேன், அது குழந்தைகள் தின விழா. அடுத்து நீர் மாசுபடாமல் பாதுகாக்க என் மாமா எனக்கு அறிவுரை கூறினார், அது என்ன நாள்? உலக நீர் நாள். அடுத்து பாருங்க, நாள் காட்டியில் மார்கழி மாதத்தின் இறுதி நாளை பார்த்தேன். மார்கழி மாதத்தோட இறுதி நாள்னாலே நமக்கு தெரியும் போகி பண்டிகை. அடுத்து பாருங்க, என் தம்பிக்கு சொட்டு மருந்து கொடுத்தனர். எந்த நாளில் சொட்டு மருந்து கொடுப்பாங்க? போலியோ ஒழிப்பு தினம். அடுத்து இதுலேயும் இந்த படத்திற்கு பொருத்தமான வாக்கியத்தை நம்ம எழுதணும். இது எனது பள்ளி, நாங்கள் அனைவரும் விளையாடி கொண்டிருக்கிறோம். அடுத்து பாருங்க, இது எனது புத்தகம், நாங்கள் அனைவரும் என்ன செய்றாங்க? படித்து கொண்டிருக்கிறோம். இது எனது வண்ண பென்சில், நாங்கள் அனைவரும் படம் வரைந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து இது எனது வீடு, நாங்கள் அனைவரும் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? முன்பிருந்தா பின்பிருந்தா எப்படி படிக்கலாம், சின்னாவுக்கு உதவுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லி இது எப்படி எழுதணும் அப்படின்னா, எலி பார்த்த பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எலி பார்த்த பாப்பா அப்படின்னு வருமா? பாப்பாவை பார்த்த எலி அப்படின்னு வருமா? பாப்பா பார்த்த எலி வருமா? பாப்பாவை.
இல்லை எலி பார்த்த பாப்பா அப்படின்னு சொல்லி முன்பிருந்தே படிக்கலாம். அடுத்து குரங்கு வரைந்த கரடி. குரங்கு வரைந்த கரடி, கரடி தான் என்ன செய்யுது? குரங்கை வரையுது. கரங்கு கரடி வரைந்த குரங்கு. அப்போ இதை பின்பிருந்து படிக்கணும். அடுத்து அணில் கையில் சிறுமி, சிறுமி கையில் தான் அணில், சிறுமி கையில் அணில். அப்போ பின்பிருந்து படிக்கணும். மான் பொம்மை உள்ள கடையில் முகிலன். மான் பொம்மை உள்ள கடையில் முகிலன்னா முகிலன் உள்ள கடையில் மான் பொம்மையா? இப்போ மான் பொம்மை உள்ள கடையில் முகிலன், இது முன்பிருந்தே படிக்கலாம். அப்போ முன்பிருந்து. அப்புறம் மாணிக்கம் சாலையில் பயணிக்கும் பேருந்து, இதை வந்து முன்பிருந்தே படிக்கலாம். மாணிக்கம் சாலையில் பயணிக்கும் பேருந்து. இங்கே பாருங்க, நாய் துரத்திய பன்றியா, பன்றி துரத்திய நாயா? பன்றி துரத்திய நாய் தானே. இதை பின்பிருந்து தான் படிக்கணும். சரிங்களா? இப்போ முன்பிருந்து படிக்கிறதா பின்பிருந்து படிக்கிறதான்றதை கரெக்டாக எழுதுங்க. நான் இந்த மாதிரி இன்ட்டு மார்க் போட்டதெல்லாம் தவறானது. சரிங்களா? இது அடுத்து பாருங்க, உனக்கு பிடித்த உங்களுடைய சிறப்பான நாள் பற்றி படம் வரைந்து எழுதுங்களேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ நான் பொங்கல் விழான்றதுனால நான் நார்மலாக வரைஞ்சிருக்கேன். நீங்கள் ரொம்ப அழகாக வரைவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் அழகாக வரைந்து அதுக்குண்டான நிகழ்வுகளை கீழே எழுதுங்க. பாருங்க, எனக்கு மிகவும் பிடித்த நாள் பொங்கல் திருநாளாகும். இந்நாளில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி சூரிய பொங்கல் வைத்து சூரியனுக்கும் உழவர்களுக்கும் நன்றி தெரிவிப்போம். பின்பு கரும்பு தின்று மகிழ்வோம். பொங்கலின் மூன்று நாட்களிலும் அனைவரும் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன நாள் பிடிக்குமோ அந்த நாள் பற்றின தகவல்களை இந்த இடத்துல நீங்கள் எழுதலாம். ஓகே ஓகே குழந்தைங்களா, இன்னைக்கு உண்டான ஒர்க் புக் ஆன்சர்ஸ் நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு கிளாஸில் வேற ஒரு லெசனோட ஒர்க் புக் ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். Okay, thank you.